துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி குரு வக்ர பயிற்சி பலன்களை ரெண்டு விதமாக சொல்கிறேன். முதல்ல வந்து பாருங்க, ரெண்டு பகுதிகளாக சொல்கிறோம். நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்க குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் குருவாக வரார். தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பொதுவாக தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது துளாராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் சின்ன சின்ன ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான மந்த நிலை, புது புது கிளையன்ட்ஸ், புது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றவங்க அப்படின்றது வரதான் செய்வாங்க. புரியுதுங்களா? ஒரு சின்ன குழப்பம் இருக்கும் தொழிலில், பட் அந்த குழப்பம் அப்படின்றது ஓவர் கம் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு சனி ரொம்ப நல்லா இருக்காரு இல்லைங்களா? சனி வந்து பார்த்திங்கன்னா ரோக சனியாக இருக்காரு. துளாராசி அன்பர்களுக்கு கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம், இதெல்லாம் அவர் கொடுக்க போறார். அப்போ இந்த குரு தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி குழப்பங்களை ஏற்படுத்துறாரு. ஜஸ்ட் குழப்பத்தை தான் ஏற்படுத்துறாரு. எதுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு வந்து பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 6, இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தொழில் குருவாக வரும்போது தொழிலை சின்ன பண்ண, அதாவது தொழில் குருவாக வரும்போது தொழிலை கண்டிப்பாக மேன்மை முன்னேற்றம் அடைய வைப்பான். வக்ரகதி அடையும் போது அதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், பட் பெரிய லெவலில் கிடையாது. தொழில் டெவலப் ஆகிறது அப்படின்றது உறுதி, கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இது பாக்கிய குரு என்ன பண்ணுவார்? எல்லா விதத்துலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க, மாறி கெடு பலன்களை கொடுத்துருவாரா? அப்படிலாம் கிடையாதுங்க. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ துலாம் நான் ஒரு முறை முயற்சி பண்ண அந்த பக்கவாக நடந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டம் இருந்துச்சு இல்லைங்களா? மே மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 2025லேருந்து இப்போ வரைக்கும் அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருந்துச்சு. எங்கெங்க இப்போ வரைக்குமே ஒன்றும் நடக்கல, இதில் வேற எங்கே வக்ரகதி அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இதுக்கு காரணம் என்னென்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும்.
தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, நவம்பர் 11, அக்டோபர் 18 டு டிசம்பர் 3, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் 5, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் 11 வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் 11 டு டிசம்பர் 5 கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, 9ஆம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடுபலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் 5 டு மார்ச் 11 இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி குரு வக்ர பயிற்சி பலன்களை ரெண்டு விதமாக சொல்கிறேன். முதல்ல வந்து பாருங்க, ரெண்டு பகுதிகளாக சொல்கிறோம். நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்க குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் குருவாக வரார். தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பொதுவாக தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது துளாராசி அன்பர்கள் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் சின்ன சின்ன ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான மந்த நிலை அப்படின்றது வரும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், இப்போ தான் புதுசாக நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டும் டிஃபனோட ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்த உடனே நல்ல கிராக்கி வந்துச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் டல்லாகுது. ஏன்னா ஆரம்பிக்கும் போது வந்து பாருங்கள் பக்கத்தில் மெட்ரோ ஒர்க் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மெட்ரோ ஒர்க் முடிஞ்சிருச்சு, அவங்க கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் வியாபாரம் கொஞ்சம் கம்மியாகுது. அப்போ என்ன பண்ணுறது, வியாபாரத்தையே வந்து நம்ம எடுத்துடலான்னு யோசிக்கிறதா அந்த அளவுக்கு பெருசாக யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. நிறைய ஆளுங்களை வச்சுருக்கோம், நம்ம மேன் பவரை கம்மி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறோம். அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் போடுறது, கொஞ்சம் வெரைட்டிஸ் போடலாமா, என்ன பண்ணலாம், இந்த தொழிலை எடுத்ததே தப்பா, இந்த மாதிரியெல்லாம் நிறைய விதமான குழப்பங்கள் அப்படின்றது வரும். இந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாம் ஒரு கரெக்டு தானா அப்படின்னா குழப்பங்கள் கரெக்டு தான், பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு ஒரு மெட்ரோ ஒர்க் பண்ணுறவங்க போயிட்டாங்க அப்படின்னாலும் நாளைக்கு உங்களோட சாப்பாடினோட டேஸ்ட்டு, உங்களோட உழைப்பு, நீங்கள் எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக வரவங்களை கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புது புது கிளையன்ட்ஸ், புது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றவங்க அப்படின்றது வரதான் செய்வாங்க. புரியுதுங்களா? ஒரு சின்ன குழப்பம் இருக்கும் தொழிலில், பட் அந்த குழப்பம் அப்படின்றது ஓவர் கம் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு சனி ரொம்ப நல்லா இருக்காரு இல்லைங்களா? சனி வந்து பார்த்திங்கன்னா ரோக சனியாக இருக்காரு. துளாராசி அன்பர்களுக்கு கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம், இதெல்லாம் அவர் கொடுக்க போறார். அப்போ இந்த குரு தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி குழப்பங்களை ஏற்படுத்துறாரு. ஜஸ்ட் குழப்பத்தை தான் ஏற்படுத்துறாரு. எதுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு? இந்த மாதிரி வருது அப்படின் போது நம்ம அடுத்து என்ன பண்ணி சமாளிக்கணும்? நம்ம மேன் பவரை குறைச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிள். மேன் பவரை குறைச்சி வெரைட்டியை குறைச்சி நம்ம பாட்டுன்னு வரக்கூடிய கஸ்டமர்ஸை நல்லா கவனித்து நல்லா வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, சர்வ் பண்ணுறீங்க, எல்லாமே பக்காவாக செய்கிறீங்க அப்படின்னா புது புது கிளைண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. தொழில் வந்து கண்டிப்பாக டெவலப் ஆக தான் போகுது, கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த வக்ரகதி அப்படின்றதுலாம் ஒரு பர்டிகுலர் பீரியட் தானே. 1/6/2026 வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நெக்ஸ்ட் குரு பயிற்சி. அப்போ வரைக்குமே வந்து நல்லா தானே இருக்கார். அப்போ நம்ம ஒரு சின்ன குழப்பத்துக்கு பெரிய லெவலில் முடிவு அப்படின்றது எடுக்கக்கூடாது. இந்த குழப்பம்லாம் மாறும், அந்த குழப்பத்தை எப்படி டேக்கிள் பண்ணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 6, இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தொழில் குருவாக வரும்போது தொழிலை சின்ன பண்ண, அதாவது தொழில் குருவாக வரும்போது தொழிலை கண்டிப்பாக மேன்மை முன்னேற்றம் அடைய வைப்பான். வக்ரகதி அடையும் போது அதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், பட் பெரிய லெவலில் கிடையாது. தொழில் டெவலப் ஆகிறது அப்படின்றது உறுதி, கவலை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கும் மேலே இந்த ரோக சனின்னு சொன்னேன், அந்த ரோக சனி மேலே குருனோட பார்வை இருக்கு. அப்போ துளாராசி அன்பர்கள் அடுத்த சனி பயிற்சிக்குள்ள பெரும்பாலான பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க, பெரிய நோய்கள் இருக்கு, அந்த நோய்கள்லேருந்து வெளியே வந்துருவீங்க. பெரிய லெவலில் கடன் இருந்தாலும் அந்த கடன்லேருந்து வெளியே வந்துருவீங்க. எதிரிகள் அப்படின்றது யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ் தான், மைனஸ் அப்படின்னு யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 5 வரைக்கும். அதுக்கு அடுத்து டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு போறாரு குரு பகவான். ஏன்னா மிதுனத்துலேருந்து தான் கடகத்துக்கு வந்தார், திரும்பி மிதுனத்துக்கு போறார். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குரு என்ன பண்ணுவாரு? எல்லா விதத்துலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க, மாறி கெடு பலன்களை கொடுத்துருவாரா? அப்படிலாம் கிடையாதுங்க. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ துலாம் நான் ஒரு முறை முயற்சி பண்ண அந்த பக்கவா நடந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டம் இருந்துச்சு இல்லைங்களா? மே மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 2025லேருந்து இப்போ வரைக்கும் அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருந்துச்சு. எங்கெங்க இப்போ வரைக்குமே ஒன்றும் நடக்கல, இதில் வேற எங்கே வக்ரகதி அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இதுக்கு காரணம் என்னன்னா சுய ஜாதகத்தை தசநாதனை பார்க்கணும். சுய ஜாதகத்தில் தசை பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னா கோச்சார பலன் பெரிய இம்பாக்ட் வராது, 40% இம்பாக்ட் தான். அப்போ எது வரைக்குமே நல்லது நடக்கல அப்படின்றவங்க தசையை தான் பார்க்கணும், சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். சரி, இது வரைக்கும் எங்களுக்கு உண்மைதாங்க, நிறைய நல்லது நடந்துச்சு. பாக்கிய குரு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுத்தார். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அதிர்ஷ்டத்தை தான் பிடுங்கிடுவாரா? கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு முறை முயற்சி பண்ணீங்க, நடந்துருது. இப்போ வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது என்ன ஆகும்? அதே விஷயத்த 5 முறை முயற்சி பண்ணும், கடைசி 3 முறையாவது முயற்சி பண்ணும். 3 முறை முயற்சி பண்ணால் சாலிடாக நடந்துரும், ரொம்ப சிம்பிள், சாலிடாக நடந்துரும். அப்போ 2 முறை முயற்சி பண்ணது வீணாக போயிடுமே அப்படின்னா 2 முறை முயற்சி உங்களுடைய அனுபவம், உங்களுக்கு தெளிவான ஒரு புத்தி, தெளிவான ஒரு ஞானம், அந்த வேலையை அடுத்து நீங்கள் செய்யும்போது உங்களை விட பர்ஃபெக்டாக யாரும் செய்ய முடியாது. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, experience makes a man perfect அப்படிம்பாங்க. அப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் என்னுடைய முயற்சிகளும் என்னை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு பர்சனாலிட்டியை மாற்றுது அப்படின்றது தான் உண்மை. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதில் ஏதாவது மைனஸ் இருக்கா? எந்த விதத்துலையும் மைனஸ் இல்லை, இதுவும் நல்லது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஒரு சிலருக்கு என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னோட லுக், என்னோட கேரக்டரில் ஒரு சில விஷயங்களை நான் மாற்றினேன், என்னுடைய அவுட்லுக்கில் ஒரு சில விஷயத்தை நான் மாற்றினேன், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தப்போன்னு தோணுது, அதெல்லாம் நான் செஞ்சிருக்க கூடாதோன்னு தோணுது. என் தம்பி தங்கச்சியை ரொம்ப நம்பினேன், அதெல்லாம் நான் செஞ்சிருக்க கூடாதோன்னு தோணுது. என் பசங்க தான் எனக்கு வாழ்க்கை, அவங்க தான் எனக்கு உயிர் அப்படின்னு நான் வந்து பாருங்கள் என்னோடய ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்று கொடுத்தேன், ப்ராப்பர்ட்டிலாம் அடமானம் வச்சு கொடுத்தேன், பிள்ளைங்களுக்காக எல்லாம் செஞ்சேன், அதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடாதுன்னு தோணுது. பசங்க பெருசாக நன்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க, என் மேலே பாசமாக இருக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ இவங்களெல்லாம் பெத்ததே வேஸ்ட், இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில விதமான குழப்பங்கள் அப்படின்றது வரும். இந்த குழப்பங்கள்லாம் நியாயமானதாக கூட இருக்கலாம். பட் பெருசாக அதை வச்சு இந்த குழப்பங்கள், சின்ன சின்ன குழப்பங்களை வச்சு நீங்கள் பெரிய லெவல் முடிவு அப்படின்றது எடுக்கக்கூடாது. சின்ன சின்ன குழப்பங்கள் வாழ்க்கையில் வரும் தான், போவோம் தான், ரொம்ப சாதாரணம் தான். குழப்பமே இல்லாத, கஷ்டமே இல்லாத, பிரச்சனையே இல்லாத மனுஷன் அப்படின்றது உலகத்திலே யாரும் கிடையாது. எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு காலகட்டம் இல்லை ஒரு காலகட்டம் பிரச்சனை வரும், குழப்பம் வரும், நிம்மதி இல்லாத சூழ்நிலை வரும், ஏண்டா வாழறோம் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வரும். உங்களுக்கும் வரும், எனக்கும் வரும். ஒரு காலகட்டம் இல்லை ஒரு காலகட்டம் நம்ம அந்த மாதிரி வந்து யோசித்து வருத்தப்படுவோம். அந்த மாதிரி பெரிய லெவலில் யோசிக்கணுமா? தயவு செஞ்சு யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. பாக்கிய குரு வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக பாக்கியங்கள் அப்படின்றத கொடுக்க தான் போகிறாரு. குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றத கொடுக்க தான் போகிறாரு. ஒரே அட்டம் ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆகிறத விட ரெண்டு அட்டம் ட்ரை பண்ணால் அனுபவமும் சேர்ந்து வருது, மூணு அட்டம் ட்ரை பண்ணால் இன்னும் கொஞ்சம் அனுபவம் வருது, ஆக மொத்தம் சக்ஸஸ் அப்படின்றது வரும். கவலையப்பட வேண்டாம், புரியுதுங்களா? ஆக சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதில் ஃபெடப் ஆகாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெஸ்டினி நீங்கள் அடைஞ்சிடுவீங்க. இந்த வக்ர பயிற்சி பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லது செய்யும், நல்லது மட்டுமே செய்யும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் நான் வந்து பாருங்க, பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.